இயக்குனர் ஆதித்யா இயக்கத்தில் ஆர் ராதாகிருஷ்ணன் மற்றும் எஸ் ஹரி இணைந்து தயாரித்திருக்கும் படம் டெவில். இப்படத்திற்கு மிஷ்கின் இசையமைத்துள்ளார். படத்தில் விதார்த், த்ரிகுன், பூர்ணா, சுபஸ்ரீ மற்றும் பலர் நடித்துள்ளனர். டெவில் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த டெவில் படம் வந்து ஆஃப்டர் சவரகத்திக்கு அப்புறம் ரொம்ப வருஷம் கழித்து இந்த படம் பண்ணுறேன். சவரகத்திக்கு அப்புறம் ஒரு அதுக்கப்புறம் வந்து ஃபைனான்ஷியலாக நிறையா இது எனக்கு வந்து மிஷ்கின் அண்ணா எனக்கு எப்பயுமே என்னோடய குருநாதர் ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருப்பார். அவரோட படங்களில் நான் போய் வேலை செய்வேன். அவர் படம் இல்லைன்னா வேறு யாருக்கிட்ட போய் வேலை செய்வேன். ஸோ வேலை செஞ்சிட்ருக்கணும், சினிமாவில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் என்னுடைய இது. வேறு தொழில் எனக்கு தெரியாது, எனக்கு பிடிக்கவும் இல்லை வேறு தொழிலில் போகிறதுக்கு. ரொம்ப வருடங்களுக்கு அப்புறம் இந்த டெவில் படத்தை நான் ஆரம்பித்தேன். ஸோ மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நான் வந்து மிஷ்கின் சார்கிட்ட இருந்து இவ்வளோ நாள் வந்து கற்றுக்கிட்ட ஒரு இது என்னென்னா, ஒரு சினிமா என்ன ஒரு மனிதனை பண்ணுது. இப்போ கேளடி கண்மணியில் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அம்மா இறந்து போயிடுவாங்க, அப்பா அந்த குழந்தைய வச்சு வளர்த்துக்கிட்டே இருப்பார். அந்த அம்மா எப்பயுமே அம்மாவை கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த அம்மாவுடைய காற்று வந்து ஒரு தலகாணிக்குள்ளே இருக்கும். திடீர்னு ஒரு அம்மா வருவாங்க, ஒரு டீச்சர் உள்ளே வந்து அவரோட பழகி என்ன பண்ணுவாங்க, காற்று ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலகாணியோடைய காற்று பிடுங்கிடுவாங்க. அது தாங்க முடியாது அந்த குழந்தைக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது வந்து நந்தலாலா. ஒரு மனப்பிறழ்வு இருக்கிறவன் ஒரு குழந்தைய கூட்டிகிட்டு எங்கேயோ ஊருக்கு தாண்டி போய்கிட்டே இருப்பான். எதுக்கு போகிறான்னா, இந்த குழந்தை வந்து அவங்க அம்மாவை பார்க்கணுன்ற ஒரு ஆசை. ஒரு கரெக்டாக ஒரு மிட் பாயிண்டில் வந்து அவங்க அம்மாவை கண்டுபிடிச்சிருவாங்கன்ற ஒரு ஆடியன்ஸ்க்கெலாம் வந்து ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கும். பட் உள்ளே போனோன்னு அந்த அம்மா என்ன சொல்லும், தயவு செஞ்சு இந்த குழந்தைய என்கிட்ட காமிச்சிடாத, இந்த குழந்தைய எங்கேயாவது விட்டு போயிடு அப்படின்னு. அந்த மனப்பிறழ்வு அடைஞ்ச ஒரு ஆள் இவன் என்ன பண்ண போகிறான்ற ஒரு அறை அறையும் அந்த அம்மாவை. நான் மனப்பிறழ்வாகவே இருந்துடுறேன், இந்த மாதிரி ஒரு மக்களை பார்க்கறதுக்கு நான் வந்து செத்தே போகலாம், இல்லைன்னா வந்து அப்படியே நான் ஆஸ்பத்திரிக்கே திரும்பி போயிடலான்ற ஒரு இது. அப்புறம் நான் அருணை சொல்லணும். அருணும் வந்து ஒரு நல்ல சூப்பராக ஒர்க் பண்ணிட்டார் இந்த படத்தில். ரொம்ப thanks. ரொம்ப ஒரு சாமிங்கான ஒரு பர்சன், நல்ல எனர்ஜெட்டிக்கான ஒரு பர்சன்னு. ஸோ படம் நல்லா வந்திருக்கு. என்னுடைய ஆர்ட் டைரக்டருக்கு அப்புறம் என்னுடைய எடிட்டருக்கு நான் வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் இந்த படத்துக்கு உதவியாக இருந்த ராதாகிருஷ்ணன் சார், அப்புறம் ஹரி சாருக்கு என்னுடைய நன்றி. இன்னைக்கு வரைக்கும் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாங்க ரெண்டு பேரும். ஸோ அந்த படம் நல்லா பண்ணியிருக்கேன், நல்லா வரும். Thank you so much.